நடிகரும் சூர்யாவின் தம்பியுமான கார்த்திக் பருத்திவீரன் படத்தின் மூலம் நடிகராக அறிமுகமானார். முதல் படமே மெகா ஹிட்டாக கார்த்திகின் நடிப்பும் அனைவரையும் பிரமிக்க வைத்தது. இதனையடுத்து அவர் நடித்த பல படங்கள் தொடர்ந்து ஹிட் அடித்தன. குறிப்பாக கதைக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து தன்னை ஒரு நல்ல நடிகனாக நிலைப்படுத்திக் கொண்டார். குறிப்பாக மணிரத்னம் இயக்கத்தில் அவர் நடித்த பொன்னியின் செல்வன் படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அதில் அவர் ஏற்றிருந்த வந்தியத்தேவன் கதாபாத்திரம்தான் அந்த படத்தில் மற்றவர்கள் ஏற்றிருந்த கதாபாத்திரத்தை விட பரவலாகவும் பேசப்பட்டது. அதற்கு காரணம் karthi அந்த கதாபாத்திரத்திற்கு கொடுத்திருந்த அட்டகாசமான உழைப்புதான். இன்று அவர் தனது நாற்பத்தி ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதனையொட்டி பிரேம்குமார் இயக்கத்தில் அவர் நடித்திருக்கும் மெய்யழகன் படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் நேற்று வெளியானது. இந்த நிலையில் கார்த்திக்கின் சொத்து மதிப்பு குறித்து தகவல்கள் வெளியாகின்றன. அதன்படி அவருக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் அளவில் மொத்த சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. அவரிடம் Benz M L three fifty Audi car வைத்திருப்பதாகவும் ஒரு படத்துக்கு பத்து கோடி ரூபாயும் விளம்பரத்தில் நடிக்க ஒரு கோடி ரூபாயும் சம்பளமாக பெறுகிறாராம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.